மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வர் பதவி ஏற்ற பின்னர் அவரின் கார் எம் கே ராதா அவர்களின் இல்லத்தை நோக்கி சென்றது. தான் இன்று இந்த உயர்ந்த நிலைக்கு வர காரணமாய் இருந்தவர் எம் கே ராதா அவர்கள்தான். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சதிலீலாவதி படத்தில் அறிமுகம் செய்யவில்லை என்றால் எம்ஜிஆர் ஏதோ சாதாரண மனிதராய் இருந்திருப்பார். சதிலீலாவதி மட்டுமல்ல, தனது அடுத்த இரு சகோதரர்கள் படத்திலும் நடிக்க வைத்தார். பல தயாரிப்பாளர்களுக்கும் அறிமுகம் செய்து தன்னை முன்னேற்றிய மனிதரை மறக்கலாமா? அவரும் அவரின் தந்தை கந்தசாமியும் செய்த உதவி மிக பெரியது. அவர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டியது தனது கடமையாய் எண்ணினார் எம்ஜிஆர் அவர்கள். அவரின் இல்லத்திற்கு சென்றார். உடல்நலமின்றி இருந்த அவர் எம்ஜிஆரின் வருகை கண்டு திகைத்தார். உங்கள் ஆசையை பெற்றுச் செல்ல வந்திருக்கிறேன் அண்ணா என்றார். நீ உன் நல்ல மனம் போல நீடூழி வாழ்ந்து மக்களுக்கு சேவை செய்ய வாழ்த்துகிறேன் என்றார். அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றே எம்ஜிஆர் அவர்கள் முதல்வர் நாற்காலியில் அமர்ந்தார். அதுதான் நமது மக்கள் திலகம். எம்ஜிஆர் அவர்கள் முதல்வர் இருக்கையில் அமர்ந்ததும் மாவட்ட கலெக்டர்களை அழைத்து தமிழகத்தில் ஏழ்மையில் எவ்வளவு பேர்கள் இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடித்து அவர்களின் ஏழ்மையை எப்படி போக்கலாம் என்பதை திட்டங்களாக கொடுக்கும்படி கூறினார். விவசாயம், கல்வி, ரேஷன், வேலைவாய்ப்பு இவைகளுக்கு முன்னுரிமை கொடுக்க முடிவு செய்தார். எம்ஜிஆரின் ஆறு மாத ஆட்சியில் என்ன நடந்தது என்று கேட்டவர்களுக்கு அவர் சொன்ன பதில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாத இறுதியில் நிதி நெருக்கடி காரணமாக மூடப்பட்டிருந்த பஞ்சாலையின் எண்ணிக்கை எட்டு. ஆறு மாத காலத்தில் நான்கு ஆலைகளை இயக்கினோம். இரண்டை இயக்க முயற்சி செய்கிறோம். நாங்கள் பதவியேற்ற போது மூடப்பட்டிருந்த தொழிற்சாலைகள் நூற்றி ஐம்பத்தி மூணு. இவற்றில் நூற்றி நாற்பத்தி ஒன்று தொழிற்சாலைகளை திறந்து வைத்தோம். இருபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பது புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறோம். நஷ்டத்தில் நடக்கும் போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு போனஸ் வழங்க தேவையில்லை என்றாலும் நாங்கள் அவர்களுக்கு ரூபாய் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் வழங்கினோம். சிறு தொழில், கதர் கிராம கைத்தொழில் ஆகியவற்றின் மூலம் இருபத்தி ஐந்தாயிரம் பேருக்கு புதிய வேலைவாய்ப்பு வழங்கி இருக்கிறோம். இடி, மின்னல் போன்ற விபத்துக்களில் இறந்து போகிறவர்களின் குடும்பத்திற்கு நிதி உதவி, தொழில் செய்யும் போது இறக்கிற மீனவர் குடும்பத்துக்கு ரூபாய் ஐயாயிரம் உதவி செய்ய உத்தரவிட்டிருக்கிறோம். அரிஜன மக்களுக்கு தீ பற்றாத வீடுகள் கட்ட முயற்சி எடுத்து வருகிறோம். நுகர்பொருட்கள் மக்களுக்கு நியாய விலையில் கிடைக்க ஏற்பாடு செய்து வருகிறோம். ஐந்து ஆண்டுகளில் நான்கு லட்சம் பேர்களுக்கு வேலை வழங்க திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. ஏழை பெண்களுக்கு இலவச திட்டம், இலவச கல்வி என பல திட்டங்களை ஆலோசித்து வருகிறோம். ஐந்து கோடி மக்கள் நிம்மதியாக வாழ கட்சி வேறுபாடின்றி செயல்பட்டு முன்னேற்ற திட்டங்களை உருவாக்கி வருகிறோம். எம்ஜிஆர் தன் ஆட்சியை நிர்வாக திறமையுடன் நேர்மையாக நடத்த முயற்சித்துக் கொண்டிருந்தார். மந்திரிகள், கட்சி உறுப்பினர்கள் சிபாரிசு என்ற பெயரில் தன்னிடம் வருவதை தடை செய்தார். மற்றவர்களும் அப்படியே இருக்க உத்தரவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் வந்தது. காங்கிரஸ் வெற்றி பெற்று இந்திரா காந்தி வெற்றி பெற்றார். இந்த தேர்தலில் அஇஅதிமுக இருபத்தி நாலு இடங்களில் ரெண்டு மட்டுமே வென்றது. திமுக பதினாறு இடங்களை பெற்றது. காங்கிரஸ் அல்லாத கட்சி ஆட்சிகளை கலைத்தார் இந்திரா காந்தி அவர்கள். மீண்டும் சட்டசபை தேர்தல் வந்தது. எம்ஜிஆர் மூன்று ஆண்டுகளில் தனது ஆட்சி செய்த சாதனைகளை மக்களிடம் கூறினார். தேவையில்லாமல் ஆட்சியை கலைத்து விட்டார்கள். மக்களே, மீண்டும் மீண்டும் உங்கள் வீட்டு பிள்ளையை ஆதரியுங்கள் என்று பிரச்சாரம் செய்தார். மீண்டும் மக்கள் அவருக்கு அமோக வெற்றியை அள்ளித் தந்தனர். மதுரை மேற்கு தொகுதியில் நின்று எம்ஜிஆர் வென்றார். மக்கள் தங்கள் ஆட்சியின் மேல் நம்பிக்கை வைத்திருப்பதை உணர்ந்த எம்ஜிஆர் அவர்களுக்கு நிறைய செய்ய வேண்டும் என்று விரும்பி செயல் திட்டத்தில் இறங்கினார். அரசு பள்ளி ஏழை மாணவர்களுக்கு சத்துணவு திட்டத்தை கொண்டு வர ஆலோசனை செய்தார். காமராஜர் தமிழகம் முழுக்க கொண்டு வந்த திட்டம், பள்ளி நாட்களில் கொண்டு வந்த அந்த திட்டம் விடுமுறை நாட்களிலும் செயல்படுத்தினார். சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய பள்ளி பிள்ளைகள் இதனால் பயனடைந்தனர். கல்வியும் மேம்பாடடைந்தது. விதவை ஆதரவற்ற பெண்களுக்கு திருமண உதவி, வேலை வாய்ப்புகளுக்கு முன்னுரிமை வழங்கினார். தாலிக்கு தங்கம் வழங்கினார். முதியோர்களுக்கு உணவு திட்டம் கொண்டு வந்தார். பள்ளி பிள்ளைகளுக்கு இலவச சீருடை, இலவச காலணி, இலவச பற்பொடி, இலவச பாடநூல்களை வழங்கி ஏழைகளின் கல்வி உயரச் செய்தார். இன்று சென்னையில் மகளிர் மட்டும் பேருந்துகள் ஓட்டுவதை பார்க்கிறோம். இந்த பேருந்துகளை பார்ப்பவர்கள் இவைகள் பல வருடங்களாக ஓடுவதாக நினைக்க தோன்றும். ஆனால் இப்பேருந்துகளை முதன் முதலில் இயக்க உத்தரவிட்டவர் எம்ஜிஆர் அவர்கள்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் வருடம் எஸ்ஐஇடி கல்லூரி மாணவர் ஒருவர் காலை மாலை வேளைகளில் பேருந்துகளில் பெண்கள் போக மிகவும் சிரமப்படுகிறார்கள். அதனால் மகளிருக்கு மட்டுமான பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று முதல்வரான எம்ஜிஆருக்கு கடிதம் எழுதினார். அக்கடிதத்தை கண்ட எம்ஜிஆர் நல்ல ஆலோசனையை வழங்கிய மாணவியை பாராட்டிவிட்டு பேருந்துகளை இயக்க வைத்தார். தாய்மொழி தமிழ் மேல் மிகுந்த பற்று கொண்டவர் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டை நடத்தினார். உலகத் தமிழ் அறிஞர்கள் கலந்து கொண்டனர். அம்மாநாட்டில் செல்வி ஜெயலலிதா அவர்களின் நடன நிகழ்ச்சி நடந்தது. இம்மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார் இந்திரா காந்தி அவர்கள். இன்றைய தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தை உருவாக்கியது எம்ஜிஆர் ஆட்சிதான். தமிழறிஞர் உமா மகேஸ்வரனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலேயே தஞ்சையில் பல்கலைக்கழகம் உருவாக்க வேண்டும் என விரும்பினார். இதை அறிந்த எம்ஜிஆர் அவர்கள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தில் தஞ்சை பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார்.
எம்ஜிஆர் அவர்கள் இன்னும் எவ்வளவோ இலவசமாக ஏழை மக்களுக்கு செய்துள்ளார். அது என்ன என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.